நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் நெருக்கமானவர்களே, ஆண்டவருக்கும் எனக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்திக்கத்தான் இந்த புனித நேரம் நம்மை அழைக்கின்றது. அன்பான இறைமக்களே, குருமடத்தில் படிக்கக்கூடிய வேளையிலே வீக்கெண்ட் மினிஸ்ட்ரி என்று குருமானவர்களுக்கு கொடுக்கப்படும். சனி ஞாயிறு ஆகிய தினங்களில் குருமடத்திற்கு அருகே இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு சென்று அந்த குழந்தைகளுக்கு மறைக்கல்வி மற்றும் குறிப்பாக ஆங்கிலம், கணிதம் போன்ற கடினமான பாடங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் குருமானவர்களுக்கு கொடுக்கப்படும். நானும் ஒரு கிராமத்திற்கு சென்றேன். அங்கே அந்த குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்க இடம் இல்லாத ஒரு நிலை. ஊருக்கு ஒதுக்குப்புறத்திலே ஒரு இந்து சிறிய ஆலயம் காணப்பட்டது. அந்த ஆலய வளாகத்திலே ஒரு அருமையான வேப்பமரம். அதில் அமர்ந்து அந்த குழந்தைகளுக்கு கணக்கு பாடத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தேன். 2-3 சிறுவர்கள் அந்த வேப்ப மரத்திற்கு அடியிலே ஒரு பெரிய கல் கிடந்தது. வட்டம், உருண்டை, கோளம், கோள வடிவிலே அந்த கல் மீது ஏறி இறங்கி விளையாடி கொண்டிருந்தார்கள். ஊர் பெரியவர் ஒருவர் வந்தார். தூஷண வார்த்தைகளை போட்டு திட்டி அடித்து விரட்டினார். எனக்கு கஷ்டமாக இருந்தது. அந்த ஆலயத்திற்குள் சடை முடி போட்டிருந்த கிட்டத்தட்ட 80 வயதுக்கு மேற்பட்ட ஒரு பெரியவர் பூசாரியாக படுத்து தூங்கி கொண்டிருந்தார். டியூஷன் நேரம் முடிந்த பின்பு அந்த பெரியவரை தட்டி எழுப்பி, ஐயா, இந்த கல்லில் எல்லாரும் ஏறி விளையாண்டார்கள், ஊர் பெரியவர் அடித்து விரட்டினாரே, காரணம் என்ன என்று ஒரு தெளிவை கேட்டேன். அவர் சொன்னார், தம்பி, 50 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் ஊருக்குள் வெளி ஊரை சார்ந்த ஒரு இளைஞன் பெண் கேட்டு வர வேண்டும் என்றால் இந்த கல்லை எடுத்து தூக்கி முதுகுக்கு பின்னால் எறிய வேண்டும். அந்த அளவுக்கு பலம் இருந்தாதான் எங்கள் ஊர் பெண்ணை நாங்கள் கட்டி கொடுப்போம். இந்த கல் தான் இளவட்ட கல். ஆனால் இன்று அந்த அளவு பலம் யாருக்குமே இல்லை. எனவே அந்த இளவட்ட கல்லில் குங்குமம் சந்தனம் பூசி செவ்வாய் வெள்ளியிலே இளைஞர்கள் இளம்பெண்கள் கும்பிட ஆரம்பித்து விட்டார்கள், எங்களுக்கு நல்லதொரு கணவன் மனைவி கிடைக்க வேண்டும் என்று சிரித்து கொண்டே அந்த வயதான பெரியவர் கூறினார். அன்பான இறைமக்களே, இதுதான் மனித வாழ்க்கை.
வாழக்கூடிய ஒன்றை வழிபடக்கூடிய ஒன்றாக வாழ முடியாததனால் மனிதன் மாற்றிய நிலை. இதைத்தான் திவ்ய நற்கருணையும் நமக்கு இன்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனக்கும் என் ஆண்டவருக்கும் இடையே உள்ள உறவென்ன என்பதைத்தான் பரிசுத்த திவ்ய நற்கருணை எனக்கு சவாலாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் என்னால் அந்த நற்கருணை கொடுக்கக்கூடிய சவாலுக்கு இயலாத காரணத்தினால் நற்கருணையை நித்திய ஸ்துதிக்குரிய என்று ஆராதனையோடு எனக்கும் ஆண்டவருக்கும் முடித்துக் கொண்டேன். அல்ல ஆண்டவர், என் மகனே, என் மகளே, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் என்னோடு உறவோடு இருப்பாயா என்று உரிமையோடு இந்த நாளிலே தன் அன்பு மக்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அன்பான இறைமக்களே, மூன்று செய்திகளை திவ்ய நற்கருணை நாதர் தன் பிள்ளைகளாகிய நமக்கு உரிமையோடு இந்த நாளிலே முன்வைக்கின்றார். திவ்ய நற்கருணை புதிய உடன்படிக்கை, திவ்ய நற்கருணை புதிய கட்டளை, திவ்ய நற்கருணை புதிய பண்பாடு. இந்த மூன்றையும் நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பதுதான் இந்த பரிசுத்த திவ்ய நற்கருணை. புதிய உடன்படிக்கை. இரண்டு பெரியவர்கள், ஒன்றாம் வகுப்பிலிருந்தே ஒன்றாக படித்தவர்கள், கல்லூரி மட்டுமல்ல கல்யாணம் முடித்ததும் ஒரே வீட்டில்தான். அவ்வளவுக்கவ்வளவு இணை பிரியாத நட்பு. 40 தாண்டி விட்டது வயது இருவருக்கும். ஒருவருடைய மகனுக்கு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படக்கூடிய ஒரு நிலை, கையில் காசில்லை. எனவே தன் பாலிய நண்பனிடம் உரிமையோடு கேட்கிறான், நண்பா, ஒரு 10,000 தந்தால் விரைவில் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று. 40 ஆண்டுகளுக்கு மேல் உறவு, நண்பன் கேட்கின்றானே, எனவே தன்னிடம் இல்லாமல் இருந்தும் கைமாத்து பெற்று அந்த பணத்தை உரியவனிடம் கொடுத்து விட்டான். ஒரு மாதம் கழித்து எதிர்பார்த்தான், கொடுத்த பாடில்லை. ஒரு மாதம், 2 மாதம், 6 மாதம், 9 மாதம், 12 மாதம், ஒரு வருடம் தாண்டி விட்டது, இன்னும் கொடுக்கவில்லை. மறந்து போய்விட்டானோ என்ற ரீதியிலே ஒரு நாள் நண்பனிடம், நண்பா, உன் மகனின் மூத்தவனின் மருத்துவ செலவுக்கு ஒரு நாள் 10,000 வாங்கினாயே, தந்தால் நலமாக இருக்கும் என்று மென்மையாக பணிவோடு விண்ணப்பித்தான். ஆனால் பெற்றவனோ எரிந்து விழுந்தான். அடுத்த மாதமே தந்து விட்டேனே, அறிவு இருக்கிறதா என்று மிக கடினமான வார்த்தைகளால் கத்தினான்.
கட்டி புரண்டுதான் சண்டை போடவில்லை, எல்லா கெட்ட வார்த்தைகளும் விளையாடின. கடைசியிலே ஊர் பெரியவரிடம் சென்றார்கள். ஊர் பெரியவர் ஊருக்கு நடுவே இருக்கக்கூடிய ஆசீர்வாத கெபியிடம் அவர்களை இழுத்து சென்றார். ஆளுக்கு 2 மெழுகுவர்த்தி கொடுக்கப்பட்டது. கடன் கொடுத்தவரிடம் இந்த மெழுகுவர்த்தியை பொருத்தி 2 கைகளையும் அந்த தீபத்தின் மேல் வைத்து, நான் கொடுத்தேன், ஆனால் கடன் பெறவே இல்லை என்று சொல். உண்மையிலே நீ வாங்கினால் என்றால் உன் குடும்பம் இந்த மெழுகுவர்த்தி எவ்வாறு எரிந்து ஒன்றுமல்லால் போகிறதோ அதுபோல் போய்விடும். உண்மையை சொல் என்று கூறினார். அதுபோலத்தான் அடுத்தவனுக்கும் சொல்லப்பட்டது. அன்பான இறைமக்களே, இதுதான் பழைய உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கை. ஆம், விடுதலை பயணத்திலே மோசேயிடம் ஆண்டவர் கூறுகிறார், நான் உங்கள் கடவுளாயிருப்போம், நீங்கள் என் மக்களாயிருப்பீர்கள். இதுதான் பழைய உடன்படிக்கை. வாக்குமாறா தேவன் கட்டாயம் அவர் தன் மக்களுக்கு உரிய அனைத்தையும் கொடுப்பார். ஆனால் பிள்ளைகளாய் இஸ்ராயேலர்கள் அவரை மட்டுமே தங்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்து ஆசீர்வாதங்களும் கொடுக்கப்படும். மாறாக அவர்கள் எப்பொழுதெல்லாம் இச்சையின் அடிப்படையிலே பாகால் தெய்வத்தை தேடிச் சென்றார்களோ அப்பொழுது கொள்ளை நோய்கள், போர்களில் தோல்வி, நாடு கடத்தப்பட்ட நிலை, இப்படியெல்லாம் பலவிதமான துன்பங்களுக்கு அந்த இஸ்ராயேல் மக்கள் ஆளாக்கப்பட்ட காரணம், அவர்கள் அந்த உடன்படிக்கையை மீறினார்கள். ஆனால் பரிசுத்த திவ்ய நற்கருணை நமக்கு புதிய உடன்படிக்கையாக ஆண்டவர் இயேசுவினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரத்திலே ஆண்டவர் இந்த புதிய உடன்படிக்கையை நிறுவுகிறார். இங்கேயும் அதே வார்த்தை தான், நீங்கள் என் பிள்ளைகள், நான் உங்கள் கடவுள். ஆனால் எப்பொழுதெல்லாம் நீங்கள் எனது பிள்ளைகளாக இருப்பதை தவிர்த்து மூட நம்பிக்கைகளின் மூலமாக வேறு தெய்வங்களை தேடிச் செல்கிறீர்களோ அப்பொழுது நான் இன்னும் இரத்தம் சொட்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன், அடி வாங்கிக் கொண்டே இருக்கிறேன், துன்புறப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறேன். எனவே என் அன்பை நினைத்து நீ வேறு தெய்வங்களை தேடிச் செல்வதை தவிர்த்து என்னையே பற்றிக் கொள்வாயா என்று நற்கருணை நாதர் ஒவ்வொரு நொடியும் உலக மக்கள் அனைவருக்கும் உரிமையான அழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் நினைக்கலாம், இவ்வளவு பெரிய விழா லட்ச லட்சமாக செலவழித்து இந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் மெய்சிலிர்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் கொண்டாடுகிறோமே, நாங்கள் உம்மைத்தானே விசுவாசிக்கிறோம் என்று.
ஆனால் பாசமுள்ள இறைமக்களே, உள்ளத்தின் ஆழத்தில் பாருங்கள், எத்தனை இல்லங்களில் பொருத்தம் பார்க்காமல் இருக்கிறீர்கள்? எத்தனை குழந்தைகளின் கைகளில் கால்களில் கருப்பு கயிறு கிடக்கிறது? உள்ளத்தின் ஆழத்திலே சிந்தித்துப்பார். பயத்திலே ஆண்டவரை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறேன். என் ஆண்டவர் மீது என் நம்பிக்கையானது ஆடம்பரமானதாகத்தான் இருக்கிறதே தவிர ஆழமான ஆன்மீகத்தை கொடுக்கிறதா? நற்கருணை நாதரிடம் உண்மையை உணர்வோம். எந்த சூழலிலும் என் ஆண்டவர் விட்டு விலகவே மாட்டேன் என்ற ரீதியில் போலி மூட நம்பிக்கைகளுக்கு நாம் நம்மை விடுவித்துக் கொள்வோம். இல்லை என்றால் அன்று மட்டுமல்ல இன்றும் என் ஆண்டவர் எனக்காக நிர்வாணப்படுத்தப்படுகிறார், இரத்தம் சொட்ட சொட்ட அடிக்கப்படுகிறார். அந்த அளவுக்கு அவருடைய இதயமானது நொறுங்குண்டு காணப்படுகிறது. எனக்காக, என் குழந்தைக்காக, என் குடும்பத்துக்காக நாளும் என் ஆண்டவர் ஏக்கத்தோடு காயப்பட்டு கொண்டிருக்கிறார். என் மகனே மாறுவாயா? என் மகளே மாறுவாயா? வேறு தெய்வங்களை தேடிச் செல்வதிலிருந்து என்னையே பற்றி கொண்டு இருக்க முடியுமா என்று முதல் சவாலை தன் அன்பு பிள்ளைகளாகிய நமக்கு உரிமையோடு எடுத்துரைக்கிறார். இரண்டாவதாக அன்பான இறைமக்களே, திவ்ய நற்கருணை புதிய கட்டளை, புதிய கட்டளை. இணைச்சட்ட நூல் 6ஆம் அதிகாரம் 4-5 பார்க்கிறோம். நானே உன் கடவுள், கடவுளாகிய ஆண்டவர், ஆண்டவராகிய கடவுள் நான் தான். முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு அன்பு செய். பழைய கட்டளை, பழைய கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பது அன்புகொள். இதனை அன்பான இறைமக்களே, ஒவ்வொரு யூதனும் தாயத்து போல தோலினால் எழுதி அதனை சுருட்டி தன் மணிக்கட்டிலே கட்டியிருந்தான், தன் நெற்றியிலே கட்டியிருந்தான், தன் இடுப்பிலே கட்டியிருந்தான். அந்த அளவுக்கு அந்த கடவுளின் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய கட்டளையை தன் உயிராக, தன் சுவாசமாக கடைபிடித்தான். ஆனால் உன்னை அன்பு செய் போல அடுத்தவரை அன்பு செய் என்பதை மனிதன் மறந்தே போனான். எனவே ஆண்டவர் அன்பான இறைமக்களே, யோவான் நற்செய்தி 13ஆம் அதிகாரத்திலே புதிய கட்டளையை கொடுத்தார். அந்த புதிய கட்டளையை உணர்த்துவதற்காகத்தான் இந்த திவ்ய நற்கருணையில் மெய்யாகவே நம்மை கூர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். என் மகன் என் கட்டளையை கடைபிடிப்பானா? என் மகள் என் கட்டளையை கடைபிடிப்பாளா என்று. அந்த புதிய கட்டளை எது? நான் உன்னை அன்பு செய்வது போல நீ என்னை அன்பு செய்.
நீ அடுத்தவர்களை அன்பு செய், நான் உன்னை அன்பு செய்வது போல நீ அடுத்தவர்களை அன்பு செய். இதுதான் புதிய கட்டளை. ஆண்டவர் நற்கருணையில் இருக்கக்கூடிய நம் சேசு எப்படி என்னை அன்பு செய்கிறார்? தகப்பனாக அன்பு செய்கிறார். ஊதாரி தகப்பனை பாருங்கள். அன்பான இறைமக்களே, யூத சமுதாயத்திலே தகப்பனானவன் இருக்கக்கூடிய வேளையிலே எந்த மனிதனும் சொத்தை பிரித்து கேட்க முடியாது. அது கலாச்சாரம். எப்பொழுது தகப்பன் செத்து போனானோ அப்பொழுதுதான் குழந்தைகள் சொத்தை பிரிக்கும் முயற்சிக்கும். ஒரு வீட்டிலே சொத்தானது துண்டாடப்படுகிறது, அங்கு தகப்பன் செத்து போனான் என்பது அடையாளம். அப்படியானால் இளையவனின் பார்வை எப்படி இருந்தது? உயிரோடு இருக்கக்கூடிய தந்தையிடம் நீ செத்து விட்டாய், சொத்தை பிரித்துத்தா. எவ்வளவு நெஞ்சம் வெடித்திருக்கும் அந்த தகப்பனுக்கு. ஆனால் அந்த தகப்பன் தன் மகன் வருவானா, இன்று வருவானா, இல்லை நாளை வருவானா, இல்லை நாளை மறுநாள் என்றாவது வருவானா என்று பொறுமையோடு அந்த தகப்பன் தன் மகனுக்காக காத்து கொண்டே இருந்தார். கடவுளின் அன்பு பொறுமை உள்ளது, பொறுமை உள்ளது. இன்று எல்லா வசதிகளிலும் எல்லா பெரிய நிலைகளிலும் நாம் உலக மக்களுக்கு இணையாக, ஏன் அவர்களுக்கு மேலாக வாழலாம். காரணம் என்ன? என் ஆண்டவர் பொறுமையோடு இருக்கிறார். என் மன மாற்றத்திற்காக என் ஆண்டவர் பொறுமையோடு இருக்கிறார். ஆண்டவர் அன்பு பொறுமை உள்ளது. இரண்டாவதாக அன்பான இறைமக்களே, கடவுளின் அன்பு மன்னிக்க கூடியது. அந்த இளைய மகன் மனப்பாடம் செய்கிறான். பாருங்கள், தந்தையே, உமக்கு முன்பாகவும் வானகத்துக்கு முன்பாகவும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிவும் மகன் என்று எண்ணப்பட நான் தகுதியற்றவன் என்றெல்லாம் சொல்லி மனப்பாடம் சொல்லி அங்கு சொல்லிவிட்டு தகப்பனிடம் வந்து காலில் விழுந்து அதை சொல்கிறான். அந்த மனத்துயர் ஜெபத்தை சொல்கிறான். ஆனால் தகப்பனானவன் அதை கேட்கவே இல்லை. புத்தாடை அணிகிறார், மோதிரத்தை அணிகிறார், மிதியடி அணிகிறார், விருந்தை கொடுக்கிறார். கண்டுகொள்ளவே இல்லை அந்த ஜெபத்தை. காரணம், மன்னிப்பதில் இவர் வள்ளலுக்கெல்லாம் வள்ளல், மன்னித்துக் கொண்டே இருப்பார். எனவேதான் 7 முறை 70 முறை மன்னி.
என்று கூறினார். எனவே நற்கருணை நாதரின் மீது கொண்ட அன்பு மன்னிக்கும் அன்பு, பொறுமையான அன்பு, மன்னிக்கும் அன்பு, நிறைவாக ஜெபிக்கும் அன்பு, ஜெபிக்கும் அன்பு. ஆம், அன்பான இறைமக்களே, குருக்களுக்கு ஒரு வருடாந்திர தியானம் ஒன்று நடைபெற்றது. பழைய முன்னாள் ஆயர் அவர்கள் இவோன் அவர்கள் காலத்திலே அந்த கடைசி தியானத்திற்கும் அந்த நாளிலே ஒரு ஆயர் ஒரு அருளரை கூறுவார்கள். என்ன சொன்னார் என்றால், அந்த தியான ஹாலிலே ஒரு பாடுபட்ட குருசு இருந்தது. எல்லாரும் பக்தியோடு தியானம் செய்து, எல்லாரும் நல்ல பாவசீர்த்தனம் செய்து அவரவர் பங்குக்கு செல்ல காத்திருந்த நிலையிலே ஆயர் வந்து அருமையானதொரு ஆன்மீக உரை ஆற்றி ஒரு கேள்வியை கேட்டார்கள். என்ன கேள்வி என்றால், இதோ பாடுபட்ட சிறுவம் இருக்கிறதே, இது உங்களுக்கு சொல்லும் பாடம் என்ன? 5 நாட்கள் நல்முறையிலே தியானம் செய்திருக்கக்கூடிய குருக்களுக்கு ஆயர் கேட்ட கேள்வி. அப்பொழுது ஒவ்வொரு குருக்களும் தங்கள் ஆன்மீக அந்த உணர்வை, அந்த இறை உணர்வை, இறை அனுபவத்தை வெளிப்படுத்தினார்கள். கடவுள் நமக்காக இரத்தம் சிந்துகிறார், நமக்காக தன் உயிரையே விடுகிறார், என் பாவங்களுக்காக அவர் காயப்பட்டார். அப்படி உருக்கமாக அந்த நேரம் நான் மிகவும் நன்றி சொல்லிக் கொண்டே இருந்தேன் கடவுளுக்கு. கடைசியிலே ஆயர் அவர்கள் சொன்னார்கள், அன்பான இறைமக்களே, கடவுள் எனக்காக இரு கரங்களையும் விரித்து ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். கடவுள் எனக்காக இரு கரங்களையும் விரித்து ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். காரணம், எப்பொழுதெல்லாம் மோசேயின் கரங்கள் விரிந்திருந்த பொழுது அமலேக்கியர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ஆனால் எப்பொழுது மோசேயின் கரம் தாழ்ந்ததோ அப்பொழுது இஸ்ராயேல்கள் தோல்வியை பெற்றார்கள். அப்படிப்பட்ட வேளையில்தான் யோசுவா கூர் ஆரோன் என்ற இருவரையும் அழைத்து அந்த மோசேயின் கரங்களை தூக்கி பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆணையிடுகிறார். இரவு முழுவதும் தூக்கி வைத்திருந்தார்கள். மிக சிறிய இனமாகிய இஸ்ராயேல் இனம் பேரினமாகிய அமலேக்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கியது. அதுபோல உலகம் பெரியது, பசாசு பெரியதிலும் பெரியது. அவர்களுக்காக அவர்களிருந்து என் மக்களை பாதுகாக்க என் ஆண்டவர் கைவிரித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். கை சுருங்கிவிடக் கூடாது என்பதற்காக ஆணிகளால் அதனை ஒட்ட வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறினார். ஆம், கடவுளின் அன்பு ஜெபிக்கும் அன்பு, ஜெபிக்கும் அன்பு. அப்படியானால் நான் அடுத்தவர்களை எப்படி அன்பு செய்ய வேண்டும்?
பொறுமை உள்ளவனாக, மன்னிக்கும் மனமுடையவனாக, ஜெபிக்கக்கூடியவனாக அன்பு செய்யத்தான் இந்த நற்கருணைநாதர் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். வழிபாடு மட்டும் போதாது, வாழ்வு கட்டாய தேவை. வாழ்வு கட்டாய தேவை. அப்பொழுதுதான் நான் ஆண்டவருடைய பிள்ளையாக மாறுகிறேன். ஆண்டவருடைய பக்தனாக இருப்பது எளிது. லட்சக்கணக்கில் இப்படி பணத்தை செலவழித்து ஆடம்பரமாக விழாவை நடத்தி மனதிற்குள்ளே ஒரு திருப்தி, அது நான் ஆண்டவருடைய பக்தன். ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், என் மகனே, எப்பொழுது நீ சீடனாக மாறுவாய், எப்பொழுது என் மகளாக மாறுவாய்? அதற்கு என் அன்பானது பொறுமை உள்ளதாக, மன்னிக்க கூடியதாக, நிறைவாக ஜெபிக்கக்கூடிய அன்பாக மாற வேண்டும். நிறைவாக ஆண்டவர் கொடுப்பது புதியதொரு பண்பாடு. பண்பாடு. இன்று மனிதனின் பண்பாடு எப்படி இருக்கிறது? அன்பான இறைமக்களே, எங்கு பார்த்தாலும் ஈகோ, தலைக்கணம், ஆணவம் அனைத்தும் அலகையின் அந்தகார சக்திகள். காரணம், முதலில் அலகைதான் இதற்கு எடுத்துக்காட்டாக நின்றது. மனிதனாக இருக்கக்கூடிய நபரை நான் வணங்க வேண்டுமா என்று ஆணவத்தில் குதித்தது பாதாளத்திற்குள் தள்ளப்பட்டது. அந்த அலகையின் ஆணவம் இன்று உலக மக்களை ஆட்டி படைக்கிறது. குடும்பத்திலே யார் பெரியவன்? யார் பெரியவன்? அன்பியத்திலே யார் பெரியவள்? ஊரில் யார் பெரியவன்? ஏன் நாட்டில் யார் பெரியவன்? உலக அரங்கிலும் யார் பெரியவர் என்று ஆணவமானது தலை தூக்கி அனைவரையும் சமாதானமற்றவர்களாக, போராட்டத்திலே அனைவரையும் அழிக்கக்கூடிய நபர்களாக இன்று உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. இதுதான் அன்பான இறைமக்களே இந்த உலக கலாச்சாரம். நமது சீடர்களும் இந்த நிலையில் தான் இருந்தார்கள். பாருங்கள், ஆண்டவர் இயேசு தான் பாடுபடுவதை 3 முறை முன்னறிவிக்கிறார். உங்களை விட்டு பிரிந்து போக போகிறேன், நீங்கள் தான் என்னை காட்டிக் கொடுப்பீர்கள், நீங்கள் தான் என்னை மறுதலிப்பீர்கள், எல்லாரும் ஓடி போவீர்கள், என்னை அடித்து கொல்வார்கள் என்று கண்ணீர் விட்ட ஆண்டவர் 3 முறை தன் பாடுகளை கூறுகிறார். பாருங்கள், முதல் முறை அவர் பாடுகளை கூறக்கூடிய வேளையிலே பேதுரு, ஆண்டவரே இது உமக்கு வேண்டாம் என்று கடிந்து கொள்ளக்கூடிய நிலை. அந்த ஒன்றும் தான் கொஞ்சமாவது ஒரு ரியாக்ஷனாக இருந்தது. அடுத்த முறை பாருங்கள், கண்டுகொள்ளவே இல்லை இயேசுவை. என்ன சொல்கிறார்கள்? நமக்குள் யார் பெரியவன்?
இயேசு முதலமைச்சர், யார் நிதியமைச்சர், யார் உள்துறை அமைச்சர், யார் கல்வி அமைச்சர் என்று அவர்களுக்குள் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். எப்படி இருக்கும் ஆண்டவருக்கு? மூன்றாவது பாடுகளை முன்னறிவிக்கிறார். ஜெபதேவின் மனைவி வருகிறார். ஆண்டவரே, என் இரண்டு மகன்களையும் முது வலப்புறம் இடப்பக்கம் அமரச் செய்யும். அப்படியானால் அவர்களுக்கு பதவி, அதிகாரம், இதுதான் இயேசுவோடு இருப்பதன் ஒரு அடையாளமாக பார்க்கப்பட்டது, அந்த ஈகோ. எனவே இந்த உலக கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஒரு புதிய பண்பாட்டை ஆண்டவர் கொடுக்க இந்த நற்கருணை ஏற்படுத்தினார். அதிகமாக ஆண்டவர் இயேசுவின் அன்பை யோவான் நற்செய்தியில் தான் எடுத்துரைத்தார். ஆனால் அந்த அன்பின் அருட்சாதனமாகிய திவ்ய நற்கருணை ஏற்படுத்தப்பட்ட அந்த நிகழ்வை பதிவு செய்வதற்கு பதிலாக யோவான், அன்பான இறைமக்களே, பாதம் கழுவும் சடங்கை பதிவு செய்தார். பாதம் கழுவும் சடங்கு, அதுதான் புதிய பண்பாடு. இந்த உலகம் ஈகோ, ஆணவம், நான் தான் பெரிதன், நான் தான் பெரியவன் என்று பேசிக் கொண்டிருக்கிறது, செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. வெற்றிதான் வாழ்க்கை என்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எனது பண்பாடு, என் மக்களின் பண்பாடு புதிய பண்பாடாக இருக்க வேண்டும். அந்த பண்பாடு பாதம் கழுவும் பண்பாடு, பாதம் கழுவும் பண்பாடு, பணிந்து போகக்கூடிய பண்பாடு, தாழ்ச்சியாக இருக்கக்கூடிய பண்பாடு. இந்த பண்பாட்டை தான் இந்த நற்கருணை நாதர் நமக்கு சவாலாக வைக்கிறார். ஆண்டவரும் கடவுளும் என்று கூறினீர்களே, நான் உங்களுக்கு செய்தேனே, நீ செய்வாயா? அப்பொழுது நீ என் மகள், நீ என் மகன் என்று உரைக்கின்றார். எனவே இந்த செய்திகளை மனதிற்குள் ஆழப்படுத்துவோம். ஆண்டவரை ஆராதனைக்குரியவராக அனைவருக்கும் மேலாக நாம் அவரை வழிபட்டு கொண்டிருக்கிறோம், அவருடைய பக்தர்களாக. ஆனால் ஆண்டவர், பாசமுள்ள மகனே மகளே, உனது ஆன்மீகம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலெழும்ப வேண்டும். நீ என் பக்தனாக பக்தையாக இருந்தால் போதாது, மகனாக மகளாக இருக்க விரும்புகிறேன். அதற்கு புதிய உடன்படிக்கையை நீ வாழ்வாக்கு. உன்னால் முடிந்த அளவு என்னை மட்டுமே பற்றிக்கொள், எந்த மூட நம்பிக்கைகளிலும் அலைக்கழிக்கப்படாதே. காரணம், நானே வாழ்கின்ற கடவுள், வாழும் கடவுள் என்பதை உன் மனதிலே இருத்து என்று முதல் செய்தியாக கொடுக்கிறார். இரண்டாவதாக, உன் வாழ்க்கையிலே அன்பை, மன்னிப்பை, ஜெபத்தை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் மூலமாக நீ வாழ்ந்து காட்டு, நீ நற்கருணையை வாழ்வாக்குகிறாய் என்கிறார்.
நிறைவாக அடுத்தவர்களோடு உனக்குள்ள உறவு பணிவாக தாழ்வாக இருக்க வேண்டும். எந்த சூழலிலும் உன் ஆணவத்தை, உன் ஈகோவை வெளிப்படுத்தாதே. மாறாக நீ என் மகள், நீ என் மகன் என்பதற்காக அடுத்தவர்களோடு பணிந்து நடப்பாயா, தாழ்ச்சியோடு இருப்பாயா என்று ஆண்டவர் நம்மிடம் விண்ணப்பிக்கின்றார். என்ன பதில் சொல்ல போகிறோம் என்ற கேள்வியோடு நற்கருணை நாதரை தொடர்ந்து ஆராதித்து இந்த அனைத்து பண்புகளுக்காக அருள் வேண்டுவோம். ஆமென்.